Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Ration அட்டைதாரர்களுக்கு pongal parisu தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்குறாங்க. அதை பற்றிய முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மேலும் இந்த ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கான தகுதி மற்றும் இந்த ஆயிரம் ரூபாயை எங்கே பெறலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு Ration அட்டைதாரர்களுக்கும் pongal தினத்தை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்குவதாக வந்து கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் Ration அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்குவது குறித்து தற்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. இந்த ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு சில விதிமுறைகள் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, ஒன்றிய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், அதே மாதிரி வருமான வரி செலுத்துபவர்கள், பொதுத்துறை நிறுவனம் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபா வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏனைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் வந்து நேரடியாக நியாய விலைக் கடை மூலமாகவும் வழங்குறாங்க. மேலும் கூடுதலான ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் மாதம் மாதம் பதினஞ்சாம் தேதி வழங்கப்படுற மகளிர் உரிமைத் தொகை pongal பண்டிகையை முன்னிட்டு வருகிற பத்தாம் தேதியே அவரவர் வங்கி கணக்கில் செலுத்துறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் தகவலுக்கு நமது சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.